எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற சமையல் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோம். 2 கிளாஸ் சின்ன கிளாஸால் அரிசி எடுத்திருக்கேன். சோயா நம்ம ஒரு 100 கிராம் வெந்நீரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். மசாலா ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலை அது எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 3 பூண்டு அப்படியே உரலில் நசுக்கி வச்சுருக்கேன். வாங்க செய்வோம். நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மசாலா நம்ம எடுத்து வச்சோம்ல பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயத்தை ஃபஸ்ட்டில் போட்டு நல்லா வதக்கிப்போம். வெங்காயத்தை நல்லா நம்ம வந்து ஃபஸ்ட்டில் நல்லா வதக்கிக்கணும். அதில் ஒரு 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா அதுலேயே வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கிப்போம். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும். நான் மட்டன் ஆல்ரெடி குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா பாருங்கள், உப்பு போட்டோடனே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அதில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோடனே தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் அதில் சேர்த்துப்போம். நல்லா அதையும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நம்ம சோயா வேக வச்சோம்ல வெந்நீரில், அதை அதில் சேர்த்துப்போம். தக்காளியோட சேர்த்துப்போம். அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். சோயாவோட தக்காளியோட நல்லா கலந்து விட்டுப்போம். நான் குக்கரில் ஒரு 300 கிராம் மட்டன் எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு போட்டு ஒரு 3 விசில் விட்டுருக்கேன். மட்டன்னாலே உங்களுக்கு வந்து விசில் விட்டால் தான் அந்த பிரியாணியே செய்ய முடியும், இல்லைன்னா கறி வந்து வேகாது. இப்போ குக்கரில் மசாலா சேர்த்துப்போம். ஜீரக பொடி கொஞ்சம் போட்டுக்கணும், ஒரு அரை ஸ்பூன். பெருஞ்சீரக பொடி அரை ஸ்பூன், சின்ன ஜீரகம் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். இதை நம்ம சேர்த்துப்போம். மசாலா போட்டாச்சு, அதை நல்லா கலந்து விட்டுப்போம். ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையும் அதில் நல்லா கலந்து விட்டுப்போம். அப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துப்போம்.
அந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையும் ஒரு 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 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுப்போம். ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். நான் இப்போ 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். நான் குக்கரில் தான் வைக்கிறேன். நான் எந்த கிளாஸால் அரிசி எடுத்துருக்கேனோ அந்த கிளாஸ்லேயே 2 கப்பு அரிசி, 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கணும். நான் சின்ன கிளாஸால் தான் அரிசி எடுத்திருக்கேன், 2 கப்பு. நான் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ 4 டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா குக்கரில் எந்த கப்பால் அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்பால் தான் தண்ணி சேர்க்கணும். எக்ஸ்ட்ராவும் தண்ணி போயிடக்கூடாது, கம்மியாகவும் தண்ணி போகக்கூடாது குக்கரில். ஏன்னா அடி பிடிச்சிரும். நம்ம அந்த ஒரு கொதி வர வரையும் அதை நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்தோன்னே குக்கர் மூடியை போட்டுறக்கூடாது, கலந்து விட்டுக்கணும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். வாங்க குக்கர் மூடியை போட்டு நான் ஒரு விசில் விட்டு தான் எடுத்துக்கிட்டேன். பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இப்படி செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.